அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். ஐந்து நிமிட மதரஸா குர்ஆன் ஹதீஸின் ஒளியில் ஒன்றாவது தலைப்பு இஸ்லாமிய வரலாறு. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வரலாற்று தொடரை பார்த்து கொண்டிருக்கிறோம். அண்ணலாருக்கு நபித்துவம் கிடைத்தல். அண்ணல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹீரா குகைக்குள் இறைவணக்கத்தில் ஈடுபட்டிருந்த அவ்வேளை நபித்துவம் அருளப்படுவதற்கான நேரம் வந்தபோது ஹஜ்ரத் ஜிப்ராஹீல் அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்கள் குகைக்குள் வருகை தந்து அண்ணலாரிடம் ஓதுங்கள் என்றார்கள். அண்ணலாரோ எனக்கு ஓதத் தெரியாது என கூறினார்கள். மேலும் நபி அவர்கள் கூறினார்கள், அதன் பிறகு அவர் என்னை இருக்க கட்டி அணைத்து இப்போது ஓதுங்கள் என்று கூறினார்கள். எனக்கு ஓதத் தெரியாது என்று மீண்டும் சொன்னேன். அவர் மீண்டும் என்னை கட்டி அணைத்து பிடியை விலக்கி கொண்டு இக்ரா பிஸ்மி ரப்பிக்கல்லதி ஹலக், ஓ முகமதே, உமது இறைவனின் திருநாமத்தால் ஓதுவீராக, அவனே அகிலத்தை படைத்தான். இதுவே அண்ணலாருக்கு அருளப்பட்ட முதல் வஹியாகும். மேலும் நபித்துவம் அருளப்பட்ட முதல் நாளாகும். அண்ணலார் கதிஜார் அலி அல்லாஹ் அவர்களுடன் வராக்கா பின் நௌஃபல் என்பவரிடம் சென்றார்கள். இவர் அண்ணலாரிடம் அனைத்தையும் கவனமாக செவியுற்று முந்தைய வேதங்களில் சொல்லப்பட்ட இறுதி நபி இவர்தாம் என்றார். இரண்டாவது தலைப்பு அல்லாஹ்வின் ஆற்றல். தாவரங்களை முளைப்பிப்பவன் யார்? விதை பூமியை விதைத்த சில நாட்களிலேயே மெல்லிய செடி பூமியை பிளந்து கொண்டு வெளிவரும். கனமான மேற்தோள்களை பெற்றுள்ள விதைகளை பிளப்பது யார்? அதிலிருந்து தாவரங்களை வெளியே கொண்டு வருவது யார்? அல்லாஹ் குர்ஆனில் கூறுகிறான், நிச்சயமாக அல்லாஹ் தான் விதைகளையும் அதனுடைய அந்த அதனுடைய கொட்டைகளையும் வெடிக்க செய்வான். சூரா அன்ஆம். மூன்றாவது தலைப்பு ஒரு ஃபர்லை பற்றி. உரியவருக்கே ஜக்காத் தர வேண்டும். அண்ணல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், நிச்சயமாக அல்லாஹ் தஆலா ஜக்காத் வாங்க தகுதியுடையரை எந்த நபியின் விருப்பத்திற்கேற்பவோ வேறு யாருடைய விருப்பத்திற்கேற்பவோ விட்டுவிடவில்லை. மாறாக அவனே அதற்குரிய எட்டு வகையினரை விவரித்துள்ளான். விளக்கம்: ஜக்காத்தை பெறுகின்ற தகுதி எவருக்கு இருக்கிறதோ அவருக்கே அது வழங்கப்பட வேண்டும். அவ்வாறில்லையெனில் ஜக்காத் நிறைவேறாது. ஜக்காத்தை பெறுகின்ற தகுதி எவருக்கு இருக்கிறதோ அவருக்கே அது வழங்கப்பட வேண்டும். அவ்வாறு இல்லை என்றால் ஜக்காத் நிறைவேறாது. நான்காவது தலைப்பு ஒரு சுன்னத்தை பற்றி. குளிப்பின் சுன்னத்தான முறை. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வாஜிபான குளிப்பின் போது முதலில் கைகளை கழுவுவார்கள். பிறகு இடது கையில் தண்ணீரை ஊற்றி வெட்கஸ்தலத்தை கழுவுவார்கள்.
பிறகு தொழுகைக்கு ஒழு செய்வது போன்று ஒழு செய்வார்கள். பிறகு தண்ணீரை அள்ளி தமது விரல்களின் மூலம் தலைமுடியின் வேர்க்கால்களில் செலுத்துவார்கள். பிறகு இரண்டு கை நிறைய தண்ணீரை எடுத்து ஒன்றன் பின் ஒன்றாக தலையில் ஊற்றுவார்கள். பிறகு உடல் முழுவதும் தண்ணீரை ஊற்றுவார்கள். இறுதியாக இரண்டு கால்களையும் கழுவ செய்வார்கள். ஐந்தாவது தலைப்பு, ஒரு முக்கிய அமலின் சிறப்பு. இறையச்சத்தால் அழுவது. கறந்த பால் எவ்வாறு மடிபுகாதோ அதேபோல் அல்லாஹ்வின் அச்சத்தால் அழுதவர் நரகம் புகமாட்டார். கறந்த பால் எவ்வாறு மடிபுகாதோ அதுபோல் அல்லாஹ்வின் அச்சத்தால் அழுதவர் சுவன் நரகம் புகமாட்டார் என அண்ணல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். ஆறாவது தலைப்பு, ஒரு பாவத்தை பற்றி. வாரிசுகளின் பங்கை தடுப்பது. தனது வாரிசுக்கு சொத்தில் பங்கு தர மறுப்பவருக்கு மறுமையில் இவருக்கு சொர்க்கத்தின் பங்கை அல்லாஹ் மறுக்கின்றான் என நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். ஏழாவது தலைப்பு, உலகத்தை பற்றி. உலக செல்வத்தின் சாராம்சம். உங்களில் எவரேனும் உடல் ஆரோக்கியத்தை பெற்று குடும்பத்தினரால் நிம்மதியுற்று ஒரு நாளுக்குரிய உணவுக்கான வசதியும் பெற்று உள்ளாரோ அவர் எல்லா செல்வங்களையும் அடைந்தவராக கருதுங்கள் என நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அருளினார்கள். எட்டாவது தலைப்பு, மறுமையை பற்றி. சொர்க்கவாசிகளின் பாக்கியம். குர்ஆனில் அல்லாஹ் தஆலா கூறுகிறான், நிச்சயமாக சொர்க்கவாசிகள் மிக்க மகிழ்ச்சியுடையோராக இருப்பார்கள். அவர்களும் அவருடைய மனைவியரும் நிழல்களில் கட்டில்களின் மீது சாய்ந்தவர்களாக இருப்பார்கள். அங்கே அவர்களுக்கு பல வகை கனிகள் உண்டு. இன்னும் அவர்கள் வேண்டுவதும் அங்கு கிடைக்கும் என சூரா யாசினிலே அல்லாஹ் கூறுகின்றான். ஒன்பதாவது தலைப்பு, நபி வழி மருத்துவம். ஜம்ஜம் தண்ணீரின் பலன். ஜம்ஜம் தண்ணீர் ஒரு முழுமையாக உணவாகவும் நோய் நிவாரணியாகவும் இருக்கிறது என இப்னு அப்பாஸ் அலி அல்லாஹ் அவர்கள் அறிவித்தார்கள். பத்தாவது தலைப்பு, குர்ஆனின் அறிவுரை. அல்லாஹ் கூறுகிறான், நன்மையிலும் இறையச்சத்திலும் நீங்கள் ஒருவருக்கொருவர் உதவி செய்து கொள்ளுங்கள். பாவத்திலும் பகைமையிலும் நீங்கள் ஒருவருக்கொருவர் உதவி செய்து கொள்ள வேண்டாம். அல்லாஹ்வை நீங்கள் பயந்து கொள்ளுங்கள். நிச்சயமாக அல்லாஹ் கடுமையாக தண்டிப்பவன் என சூரா அல் மாயிதாவிலே அல்லாஹ் கூறுகிறான். அல்லாஹ் அல்லாஹ் எந்த நலவை கேட்டோமோ அதன்படி அமல் செய்யக்கூடிய பாக்கியத்தையும், வல்ல அல்லாஹ் எதை விட்டு நம்மளை தடுத்திருக்கின்றானோ அதை விட்டு தவிர்ந்திருக்கக்கூடிய பாக்கியத்தையும், கலிமாவுடைய வாழ்க்கையை வாழ்ந்து கலிமாவுடன் மரணிக்கக்கூடிய பாக்கியத்தையும், ஜன்னத்துல் ஃபிர்தோஸ் எனும் உயர்தரமான சொர்க்கத்திலே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இருக்கக்கூடிய அங்கிருந்து அல்லாஹ்வை காலை மாலை பார்த்து பேசக்கூடிய பாக்கியத்தையும் வல்ல அல்லாஹ் நம் அனைவருக்கும் தந்தருள் புரிவானாக. சுப்ஹான் அல்லாஹி பிஹம்திஹி சுப்ஹானக அல்லாஹும்ம பிஹம்திக அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக். ஆமீன். ஹைரி. சுப்ஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன் வஸ்ஸலாமு அலல் முர்சலீன் வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மது யா ரப்பி ஸல்லி அலைஹி வஸல்லம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.